Hi viewers, welcome to S K interior. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை கொரட்டூரில் நம்ம பண்ணியிருக்க சைடு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ கடப்பாக்கள் எதுவுமே கொடுக்கல, நம்மளே கபோர்ட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து லேப்டாப் கவர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயே பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் மெட்டீரியல் ரொம்பவே நல்லாவே வெயிட் ஆகும். நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசிக்கும் பிவிசிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இந்த சைட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே UPVC material, மேட் ஃபினிஷிங். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டில் ஃபுல்லாகவே செக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம். செக்ஷன் ஒர்க்கு, லேயர் ஒர்க்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PVC யூபிவிசியில் வந்து செக்ஷன் ஒர்க்கு, லேயர் ஒர்க்குன்ட்டு ரெண்டுமே தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. இதில் இருக்க டிஃப்ரென்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செக்ஷன் ஒர்க்கு. இப்போ செக் யூபிவிசி மெட்டீரியலில் பண்ண ஒர்க்கு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா UPVC லேயர் ஒர்க்கு, செக்ஷன் ஒர்க்குன்னு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இப்போ இதில் வந்து ரெகுலராக இப்போ பண்ணிகிட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒர்க்கு தான். இப்போ ஏன் செக்ஷன் ஒர்க்கு அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டிஃபர் ஆகும். இப்போ வந்து இதில் நம்ம டூ எயிட்டி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது லேயர் ஒர்க்கில் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ஆட் பண்ணுவாங்க. அப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அதே மெட்டீரியலில் சேம் ஒரே மெட்டீரியலில் பண்ணுறதுக்கு பேட்டர்ன் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வேஸ்டேஜுக்குன்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டு ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் நூறு ஸ்கொயர் ஃபீட்னு தனியாக வேஸ்டேஜுக்குன்னு போடுறாங்க. ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கிறது என்னென்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ PVC UPVC டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும், அதாவது செக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. லேயர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து டூ த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சென்னையில் பண்ணிகிட்ருக்காங்க. எதனால் ரேட் மாறுது பார்த்தீங்கன்னா ஒர்க் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகிறதால ரேட்டு மாறுது. ஆனால் இதில் இருக்க மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் மெட்டீரியல், அதாவது ஒரே material, U P V C material, P V C material இதுதான். இதே மெட்டீரியலில் பண்ணி ஸோ ஒர்க் பேட்டர்ன் மாற சொல்ல அதுக்கான ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ லேயர் ஒர்க்கு கேட்குறவங்க கிட்ட அவங்களுக்கான ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்னன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி சொல்ல சொல்ல அவங்களுக்கு ரேட் ஓகே அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா லேயர் ஒர்க் பண்ணுவோம். ஸோ ரேட்டு எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது சார், நம்ம செக்ஷன் ஒர்க்கில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க நாங்கள் வந்து செக்ஷன் ஒர்க்கில் பற்றி பண்ண சொல்ல ரேட் வந்து அவங்களுக்கு மினிமம் காம்ப்ரமைஸ். பட் மெட்டீரியல் எல்லாமே ஒன்றுன்றதால செக்ஷன் ஒர்க்கு அதிகமாக பண்ணிட்டுருக்காங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க, செக்ஷன் ஒர்க்கா லேயர் ஒர்க்காக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்ன ரேட் கொடுத்து பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் பண்ண போகிறவங்க நிறைய பேர் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை சேஞ்ச் பண்ணி பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு, கிச்சனில் வந்து கபோர்ட் ரொம்ப சின்ன சைஸ் கிச்சன் தான். இதில் வந்து கபோர்டில் மேலே ஸ்லைடிங் கிளாஸு, கீழே வந்து மூணு டோர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிங்க்குக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே கடப்பாக்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் கவர் மட்டும் தான் கவர் ஆகும்.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டருக்கான டோர் வந்து கொடுத்துருக்கோம். சிலிண்டர் டோருக்கு வந்து எப்போவுமே கீழே ஃப்ரேம் வராது, அதுக்கேற்ற மாதிரி வென்டிலேஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலு ட்ராலி கொடுத்துருக்கோம். அதாவது கட்லரி ஒன்று கொடுத்துருக்கோம், பிளேட் வைக்கிறது ஒன்று கொடுத்துருக்கோம். அது கூட பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் அதிகமாக வைக்கிறதுக்கு ரெண்டு பிளெயின் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். பேலன்ஸ் இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு டோர் கொடுத்துட்டோம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா யூபிவிசி மெட்டல். அதாவது கிச்சனில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து வால் யூனிட் ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டரை சைஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டோர் கொடுத்துருக்கோம். இது நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரா ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துட்டு டிவைடர் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ நல்லாவே வெயிட் தாங்கிறதுக்காக கீழே வந்து ஸ்பைஸ் ரேக் ஒன்று எப்பவும் போல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது கூடவே பார்த்திங்கன்னா லேஃப்ட் ஒன்று கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டைனிங் ஹாலு. பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்ரூமும் வாஷ் பேஷனும் இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரொவிஷன் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூபிவிசியில் ஒரு பார்ட்டிஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சோஃபா போகிறதால ஒரு ஸோ ரொம்ப ஒயிட்டாக இருந்ததுன்னா அழுக்காகும் சார் அப்படின்னு சொன்னதால சின்னதாக ஒரு மைக்கா பீஸ் வச்சு அந்த இடம் மட்டும் கவர் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃப்ரீயாக விட்டுற மாதிரி இருந்தது. பட் எதனா திங்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டோர் கொடுத்துருக்கோம். அது உள்ளேயும் உள்ளே வந்து ரெண்டு ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்க் ஒன்று கவர் பண்ண போகிறோம். பக்கத்தில் வந்து வாஷ் வாஷிங் மிஷின் வைக்க போகிறதால அவங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அவுட்ரு சுற்றி பண்ணோன்னா ஸ்பேஸ் பத்தாது அப்படின்றதால ரொம்ப சிம்பிளாகவே பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா டோர் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஷீட்டு வச்சு கவர் பண்ணியிருக்கோம். வேணான்றப்போ நம்ம எதனா ப்ராப்ளம்னாலும் ஒர்க் பண்ண சொல்ல ஈஸியாக இருக்கும். கீழே தண்ணி கொட்டிச்சனாலும் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்காக. அதனால் இந்த மாதிரி பேட்டர்னில் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷூராக். இது வந்து வெளியே வைக்க வேண்டியது. இப்போ வந்து இது மூவபுளாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வெளியே வந்து ஒர்க் போயிட்டு இருக்கிறதால இப்போ வெளியே வைக்க முடியாது, அதனால் உள்ளே வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது யூபிவிசி மெட்டலில் டார்க் டார்க் கலர் இது பேர். உள்ளே வந்து ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு லூவர் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஸோ இது போல் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டட் ஒர்க்கு. இதோட வீடியோஸ் இன்னும் எதுவும் வரலை, இன்னும் சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.